ஒரு போதகருக்கு எல்லா அறிவும் இருக்கணும் அப்படிங்கிறத ரெண்டாயிரத்தி பதினாலில் நான் புரிஞ்சுக்கிட்டேன். எனக்கு பாஸ்டரியா கேட்டதுக்கு எனக்கு பதில் சொல்ல முடியலை. திருப்பி நான் வந்து என்ன பண்ணேன், என் ஒய்ஃபுக்கிட்ட சொன்னேன், பாஸ்டர் சொன்னேன், ஏம்மா பாஸ்டர் அப்படி கேட்குறாங்க என்னன்னு தெரியலையே. அவள் உடனே கேன்சர் எதுலெல்லாம் எப்படியெல்லாம் வரும், எதனாலெல்லாம் கேன்சர் வரும்னு அவள் யூடியூப்பில் புக்ஸில் எல்லாம் படிக்க ஆரம்பித்தான். அப்புறம் நான் என்ன பண்ண ஆரம்பித்தேன், நிறைய நிறைய டாக்டர்ஸ்கிட்ட போய் நான் கேட்க ஆரம்பித்தேன். கேட்கும்போது அவங்க சொன்னாங்க, டெய்லி கடையில் டீ காஃபி குடித்து டெய்லி வடை சாப்பிட்டா என்ன வரும்? கேன்சர் வரும். டெய்லி இதை செய்தால் வரும். அதுக்கடுத்து ஹோட்டல் உணவுகளை யார் அதிகமாக எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு கேன்சர் கண்டிப்பாக வரும். அடுத்துக்கடுத்து ராத்திரியில் தூங்கலை அப்படின்னா தூங்காதவங்களுக்கு என்ன வரும்? மெலட்டோனின். அந்த மெலட்டோனின் தான் நம்மளை தூங்க வைக்கிறது. சரியாக ஈவினிங் ஆறு மணிக்கு அது நம்ம உடம்புல சுரக்க ஆரம்பிக்கும். அது சுரக்க ஆரம்பித்து ஒரு ஒம்பது மணிக்கெல்லாம் வந்து அது பீக்குக்கு போயிடும். இருட்டு ஆக ஆக மெலட்டோனின் வந்து நமக்குள்ளே நல்லா சுரந்து நம்ம ரத்தத்தில் கலந்து பரவும் போது நமக்கு என்ன மயக்கம் வரும்? தூக்க மயக்கம் வரும். நம்ம தூக்க மயக்கம் வரும்போது ஒம்பது மணிக்கு ஒம்போதரைக்கு அப்படியே தூக்கம் வரும்போது என்ன சொல்லுவோம்? ஒரு காஃபி போடு, நான் பைபிள் வாசிக்கணும். இருபத்தி நாலு மணி நேரம் இருந்துச்சு, பதினெட்டு மணி நேரம் இருந்துச்சு, அப்போ பைபிள் வாசிக்கல, ஒன்றும் செய்யலை. இப்போ தூங்குறதுக்கு உடம்பு சொல்லுது, நீ போய் தூங்குன்னு சொல்லுது. இப்போ நம்ம என்ன செய்தோம்? உடனே ஒரு காஃபியை டீயை போட்டு குடிச்சிட்டு திரும்பி ரெண்டு மணி நேரம் நம்ம உட்காந்துக்கிட்டு இருக்கோம். இப்போ எது போயிடுச்சு? தூக்கம் போயிடுச்சு. இனி தூங்க முடியுமா? தூக்கம் வராது. அப்போ தூங்க வேண்டிய நேரத்தில் என்ன செய்யணும்? தூங்கணும். அப் இதெல்லாம் வந்து ஒவ்வொன்றும் நான் தெரிந்து கொண்ட பிறகு இதெல்லாத்தையும் நான் ஆராய்ச்சி பண்ணி முடிக்கிறதுக்குள்ளே எங்கள் பாசை இறந்துட்டாங்க. சரி, இப்போ அவங்களுக்கு இதை வந்து நம்ம பிரயோஜனப்படுத்த முடியலை. இப்போ தூங்கலை அப்படின்னா, இப்போ வயசானவங்க எழுபது வயசுக்குள்ளே இருக்கிறவங்க ஆறு மணி நேரத்துலேருந்து எட்டு மணி நேரம் கண்டிப்பாக தூங்கணும். உங்களை வருத்தியாவது நீங்கள் தூங்கணும், மாத்திரை போடாமல். அந்த தூக்கம் வந்து மைண்டை வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக வைக்கும். அதுக்கு தான் நான் சொன்னேன், it is inter related, physical maturity and mental maturity. இந்த ரெண்டுக்கும் என்ன இருக்குது? ஒரு இன்டர் ரிலேஷன் இருக்குது, நெருங்கின உள் தொடர்பு இருக்குது. நீங்கள் பாடியை நல்லா வச்சிங்கன்னா you will have a sound mind. Mind கிளியராக நல்லா இருந்துச்சு அப்படின்னா நல்லா தூங்குவீங்க. கிளியர் மைண்டுனா என்ன? எந்த ஒரு ஒரி, எந்த ஒரு காரியம் உங்களை வந்து அழுத்தக்கூடாது.
அது ட்ரிகர் பண்ணிக்கிட்டே இருந்துச்சு அப்படின்னா எது போயிடும்? தூக்கம் போயிடும். தூக்கம் போச்சுன்னா என்ன ஆகும் அப்படின்னு சொன்னால், இந்த மெலட்டோனின் எல்லாம் வந்து ரத்தத்தில் பரகுறதுக்கு பதிலாக அது என்ன பண்ணும் அப்படின்னா ஒரு இடத்துல வந்து கிளாட் ஆகும். அதே மாதிரி கேன்சர் அணுக்கள் எல்லாரும் உடம்புலையும் இருக்குது. அந்த கேன்சர் அணுக்கள் பிரியாமல் அந்த அணுக்கள் வந்து ஒரு இடத்துல ஒன்றாக கூடி வரும் பொழுது தான் அது கேன்சர் கட்டியாக மாறுகிறது. அப்போ தூக்கம் இல்லை அப்படின்னா ரெண்டு விஷயம் நடக்கும். ஒன்று வந்து ஹார்ட் அட்டாக் வரும். ரெண்டாவது, இப்போ சமீபத்தில் ஒரு நாற்பத்தஞ்சு வயசில் ஒரு நல்ல ஒரு பிளேயர் நினைக்கிறேன், பாடியை நல்ல வெல் பில்ட்டாக வச்சுருந்த ஒருத்தர், அவர் நாற்பத்தஞ்சு வயசில் இறந்து போயிட்டார். இறந்து போன உடனே எல்லாருக்கும் ஆச்சரியம். இப்போ அந்த அவருடைய பர்சனல் டாக்டர்கிட்ட கூப்பிட்டு கேட்டாங்க. அவர் அந்த பாடியை ஃபுல்லாக சோதித்து பார்த்துட்டு, இல்லையே நான் நல்லா கரெக்டாக தானே நான் மெயின்டைன் பண்ணி கொடுத்தேன், இப்போ என்ன எங்கே தப்பு நடந்தது அப்படின்னு பார்த்தா ஒரு நாளைக்கு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் தான் அவர் தூங்கியிருக்கார். மூணு மணி நேரம் நாலு மணி நேரம். அப்போ இவர் இவர் சடனாக ஹார்ட் அட்டாக் வந்து இறந்தது எதனால்? எதனால் இறந்தார்? தூக்கம் இல்லை. நான் திருநள்ளாறுங்கிற இடத்துல, காரைக்காலில் திருநள்ளாறுன்னு ஒரு இடம் இருக்குது. அங்கே பாத அழுத்த சிகிச்சை கொடுக்குற ஒரு டாக்டர் இருக்கார். அவர் வந்து பாதத்தை இப்படி தடவி பார்க்கும்போதே சுகர் லெவல் எப்படி இருக்குது, கொலஸ்ட்ரால் எப்படி இருக்குது, நம்முடைய வயிறு எப்படி இருக்குது, பேங்க்ரியாஸ் எப்படி இருக்குது, கண்ணு எப்படி இருக்குது, ஹார்ட் எப்படி இருக்குன்னு எல்லாத்தையுமே சொல்லிடுவார். கையில் என் தேங்காய் தடவிக்கிட்டு இந்த காலை நல்லா கழுவிட்டு அவர் தலையினை வச்சுட்டு உட்காந்துருப்பார். மடியில் ஒரு தலையணை இருக்கும். நம்ம காலை கொண்டு போய் இப்படி வை இப்படி வைக்கணும். அப்படி இப்படி தடவும் போதே எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா சொல்லுவார். வயிறு பரவாயில்ல, கரெக்டாக இருக்குது, சரி இந்த ட்ரபிள் இருக்கா அப்படின்னு கேட்பார். சமீபத்தில் போன மாதத்துக்கு முந்தின மாதம் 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 செக் பண்ணுவேன். அவர் சொன்னார், காது ஊறல் எடுக்கான்னு கேட்டார். நான் ஏற்கனவே காதில் கொஞ்சம் ஊ இந்த இந்த இடத்துல வந்து ஒரு ஊறல் இருக்கிறது, இது எந்த டாக்டர்கிட்ட போய் கேட்க, இது என்ன செய்யன்னு தெரியாமல் முழிச்சிக்கிட்டு இருந்தேன். ஒருத்தருக்கு அதுக்கு பதிலும் சொல்ல தெரியல. அவர் என் காலை பார்த்துட்டு, உங்களுக்கு காது ஊறல் இருக்கணும் எடுக்கணுமே அப்படின்னாரு. ஆமாம் அப்படின்னேன். எதனாலன்னு கேட்டேன். உங்கள் சுண்டு விரல் இந்த விரலோடு இப்படி சேர்ந்துருக்கு, நீங்கள் ராத்திரி படுக்கும்போது இடையில எங்கேயாவது ஒரு துணியவோ பேப்பரையோ வச்சு ரெண்டையும் கொஞ்சம் அப்படி பிரித்து விடுங்க, அந்த ஊறல் இருக்காதுன்னு. No medicine. ஆனால் என்னது, அதே மாதிரி பாஸ்டர் அம்மா ஒரு நாள் வந்தாங்க. அவர் இங்கே வரமாட்டார், நம்ம தான் அங்கே போனோம். பாஸ்டர் அம்மா ஒரு நாள் கூட்டிகிட்டு போனேன். கூட்டிகிட்டு போன உடனே அவங்க காலை பார்த்தோன்னு அவர் சொன்னார், யூரின் வந்து உங்களுக்கு விட்டு விட்டு போகுதா அப்படின்னு கேட்டார். யூரின் விட்டு விட்டு போகுதா? ஆமாம், அது எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அப்படின்னாங்க. உடனே ஒரு ஒரு இவ்வளோ நீள குச்சி, இந்த மாதிரி ஒரு குச்சி மு முழுக்குன்னு இருக்கும், அதை எடுத்து காலில் சில இடங்கள்ல நல்லா இப்படி தேய்ச்சார்.
தேய்ச்சி விட்டு இப்போ பாருங்கள், அந்த அந்த ப்ராப்ளமே இல்லை, மருந்தும் இல்லை, ஒன்றும் இல்லை. அதுக்கப்புறம் தான் அவங்க நம்புனாங்க. அவங்க சொல்லுவாங்க, எல்லாரும் சொல்றதையும் நீங்கள் நம்பாதீங்க அம்மாங்க. ஆனால் அது அவங்க அவங்களுக்கு அது சரியானதுக்கு பிறகு அவங்க நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. என் கூடவே இருக்கார் பாஸ் ஏஸ்தாஸ். அவர் என் காலை இப்படி தேய்க்கிறத பார்த்தா இவர் காரை விட்டு இறங்க மாட்டார், ரூமுக்குள்ளே வர மாட்டார், வெளியே உட்காந்துக்கிடுவார். இப்போ அவர் இந்த நுரையீரலில் சளி பாதிக்கப்பட்டு, நுரையீரலில் சளி வந்ததுனால குறுக்கு வலி வந்திருக்கு. இவர் என்ன பண்ணிட்டார், ரெண்டு மாதத்துக்கு குறுக்கு வலிக்கு போய் மருந்து சாப்பிட்டுட்டே இருந்துட்டார். குறுக்கு வலியே இல்லாததுக்கு ஹோமியோபதி மருந்து எடுத்துக்கிட்டே இருக்கார். ஆனால் சளிக்கு மருந்தே எடுக்கலை. கடைசியில் இந்த டாக்டர் பால்ராஜ்கிட்ட போன உடனே அவர் உடனே போய் இங்கே மெடலில் போய் ஒரு ஸ்கேன் எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அந்த ஸ்கேனை பார்த்த உடனே இங்கே வந்து அஞ்சு நாளாக பத்து நாளா ஆ ஏழு நாள் இங்கே ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆகணுன்ட்டார். இவர் நான் நல்லா தானே இருக்கேன்னா நல்லா இங்கே ஓயாமல் லொக்கு லொக்குன்னு இருமிக்கிட்டு இருந்தால் ஐம்பத்தி ஒரு வயசில் உள்ள ஒருத்தர், ஒரு வாலிபன், ஐம்பத்தோரு வயசு ஒன்றும் வயசு வயசு கிடையாது. ஆனால் ஓயாமல் இருமிக்கிட்டு சளியை துப்பிக்கிட்டு இருந்தா வியாதி இருக்கா இல்லையா? இவர் நம்பவே இல்லை. அப்புறம் அவர் சொன்னதுக்கு பிறகு எனக்கு ஃபோன் பண்ணுறாரு, ஏழு நாள் வந்து ஹாஸ்பிட்டலில் இருக்க சொல்கிறாரு, இப்போ என்ன செய்யன்னு தெரியலன்னு. அவர் சொல்லிட்டாருன்னா மரியாதையாக அட்மிட் ஆயிடணும். காலையிலையும் சாயங்காலமே ஆன்டிபயோட்டிக் கொடுக்கணும். சளி வந்து நுரையீரலில் ஃபுல்லாக ஜாம் ஆகிட்டு இதை எடுக்கணும் அப்படின்னா டெய்லி ஊசி போடணும், ஆஸ்பத்திரியில் உட்கா. ஏன்னா ஒரு கிழங்கு மாதிரி நடந்துக்கிட்டு இருக்காரு, அதனால தான் சிக்குன்னு அவருக்கு அந்த ஃபீலிங் இல்லை. ஆனால் சவுண்டு மாறிட்டு ஓயாமல் இருமிக்கிட்டு இருக்காரு. காது வலியாக வ வலிக்க ஆரம்பிச்சிட்டு, குறுக்கு வலிக்க ஆரம்பிச்சிட்டு, ரெண்டு மாதம் குறுக்கு வலிக்கு மருந்து சாப்பிட்டு குறுக்கு வலி போகலை. நான் சொன்னேன், என்ன ஐயா மருந்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்கியே, ஒரு நோயும் குணமான மாதிரி இல்லை அப்படின்னு நான் சத்தம் போட்டுக்கிட்டே இருக்கேன். கடைசியில் அவரை சொன்ன உடனே நான் சொன்னேன், பேசாமல் இருங்க, ஒரு வாரத்துக்கு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிருங்கன்னு சொல்லி அட்மிட் ஆகி அதுக்கப்புறம் ஆன்டிபயோட்டிக் கொடுத்து அந்த சளியை முழுவதும் எடுத்து விட்ட எடுத்து விட்டுட்டு அவர் சொன்னார், ஆறு மாதத்துக்கு மாத்திரை சாப்பிடணுன்னாரு. அப்போ இப்போ இந்த இவர் உடம்பை கவனிக்காததுனால இந்த ஊழியத்துக்கு மூணு மாதம் வர முடியல. அப்போ நம்ம சரீரத்தை கவனிக்கலை அப்படின்னா எது பாதிக்கும்? நம்முடைய ஊழியம் பாதிக்கும்.
ஐயா போதிச்சதெல்லாம் வந்து ஆண்டவர் சுகம் தருவாரு, விசுவாசிங்க, நீ ஏன் மருந்து மாத்திரைக்கா போறீங்க, டாக்டர்
ம் இதுக்கு இயேசு கிறிஸ்து வந்து இதுக்கு வந்து அழகாக பதில் சொன்னார். என்ன சொன்னார் அப்படின்னா, குஷ்டரோகிகள் நிறைய பேர் இருந்தாங்க, ஆனால் நாகமான் ஒருவனுக்குத்தான் கர்த்தர் சுகம் கொடுத்தார். சரியா? விதவைகள் நிறைய பேர் இருந்தாங்க சாரிபாத்தில். ஆனால் அந்த சாரிபாத்தில் இருந்த அந்த விதவை கிட்ட தான் யாரை அனுப்புனார் ஆண்டவர்? எலியாவை அனுப்புனார். அப்போ யாருக்கு கர்த்தர் ஒரு டிவைன் ஹீலிங் கொடுக்கணும்னு சித்தம் இருக்கோ அவங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக டிவைன் ஹீலிங்கை கொடுப்பார். யாருக்கு இந்த ப்ராசஸில் மெடிசன், ஏன்னா மெடிசனையும் கர்த்தர் விடலை. ஒருத்தனுக்கு வந்து ஆமாம் கண்ணில் சேர் உண்டாக்கி, எச்ச துப்பி சேர் உண்டாக்கி கண்ணில் பூசி சீலோவாம் குளத்தில் போய் கழுவுனார். அவர் உடனே எத்தனையோ பேர் குஷ்டரோகிக்கே சுகம் கொடுத்தவர் இது எது கழுவ சொன்னார்?
அப்போ அவர் எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணுறது, மெடிசனாக இருந்தாலும் சரி அல்லது இன்ஸ்டன்ட் ஹீலிங்காக இருந்தாலும் சரி, தீர்மானிக்கிறது அவர். அப்படியும் நடக்கும், இப்படியும் நடக்கும். நம்ம நம்முடைய கடமை எப்படி எப்படி கர்த்தர் நம்மை நடத்துகிறார்னு பார்த்தா அதில் கரெக்டாக நடக்கிறது தான் நம்முடைய கடமை. டிவைன் ஹீலிங் கிடைக்கும்னா டிவைன் ஹீலிங்கில் நீங்கள் சந்தேகப்படவே வேண்டாம். Divine healing is true, it is happening today. இன்றைக்கும் தெய்வீக சுகம் நமக்கு கிடைக்கிறது. தெய்வீக சுகத்தில் எந்த விதமான சந்தேகமும் நமக்கு இல்லை. தெய்வீக சுகம் பெற்றுக்கொண்டு தான் இருக்கிறார்கள். அதே நேரத்தில் மெடிசன்லையும் சுகம் கிடைக்கும். மெடிசன் எடுத்து அப்போல்லாம் ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணவர்கள் ஜெயலலிதாவே மரித்து போனார்கள். அப்போ மெடிசன் கொடுத்தாலும் அவங்க லைஃப் முடிஞ்சு போச்சு அப்படின்னா போச்சு. அதே மாதிரி ராங் மெடிசன் கொடுத்தாலும் என்ன ஆயிரும், சீக்கிரத்தில் போய். அதுக்கு தான் ஒரு வார்த்தை சொல்லியிருக்கு, காலத்துக்கு ஏன் முந்த வேண்டும், காலத்துக்கு ஏன் முந்த வேண்டும். எனக்கு ஏழு நாளும் ப்ரீச்சிங் இருக்குது, ஏழு நாள் மீட்டிங். ஒரு நாள் மீட்டிங் குறைஞ்சது two and half hours to three hours. சில நாட்களில் வந்து morning three hours, evening three hours. இதுக்கு இடையில நான் வந்து ஒரு கூட்டத்துக்கு இன்னொரு கூட்டத்துக்கு இடையில ஒரு ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி கிலோமீட்டர் அல்லது ஹண்ட்ரட் கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணணும். அங்கே பிரசங்கம் பண்ணிவிட்டு ஒரு ஹண்ட்ரட் கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி இன்னொரு இடத்துல பிரசங்கம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் வீடு போய் சேரும்போது மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் ட்ராவல் பண்ணேன். சில நேரம் எட்டு மணி நேரம் ஏழு மணி நேரம் அத்தை ஸ்டெச். நேற்றுக்கு கரெக்டாக ரெண்டரை ரெண்டரை மணிக்கு புறப்பட்டான்னு நினைக்கிறேன். ரெண்டரைக்கு புறப்பட்டு ஒம்பது மணிக்கு எங்கே வந்துட்டோம், சேலம் வந்துட்டோம். அப்போ இந்த மாதிரி வந்து நிறைய நம்ம ட்ராவல் பண்ணணும் வைக்கணும் அப்படின்னா அதுக்கு உடம்பை என்ன செய்யணும், பக்குவமாக வைக்கணும். நான் ரொம்ப நேரம் நின்றுக்கிட்டு இருக்கிறதுனால வெரிகோசிஸ் ஃபார்ம் ஆக ஆரம்பிச்சது. அப்போ வெரிகோசிஸ் ஃபார்ம் ஆக ஆரம்பிக்கும் போது ஸ்பிரிச்சுவல் தானே ஸ்பிரிச்சுவல் தானே ஸ்பிரிச்சுவல் மெசேஜை மட்டும் கொடுத்ததுனால எனக்கு வெரிகோசிஸ் போயிடாது. அப்போ இந்த வெரிகோசிஸை ச சரி பண்ணுறதுக்கு என்ன செய்யணும், அதுக்கு என்னெல்லாம் பண்ணணும்னு சொல்லி அதை ஒவ்வொரு நாள் சாயங்காலமும் மஞ்சளும் மஞ்சள் பொடியும் உப்பும் எடுத்து தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு அது ஆறின உடனே அந்த அந்த தண்ணிக்குள்ளே இளஞ்சூடோடு அந்த தண்ணிக்குள்ளே காலை வச்சு அதில் இருக்கிறதான அந்த நரம்புகள்லாம் சரியாகிறதுக்கு ஒரு பயிற்சி பண்ணிக்கிட்டு இருக்கு. இப்போ ரீசண்டாக அதையும் தாண்டி வேப்ப இலையை எடுத்து காலையில் ஒரு டம்ளர் நல்ல கஷாயம் மாதிரி அவிச்சு அதை நம்ம குடிச்சிக்கிட்டு வந்தால் ஒரு இருபது நாள் குடித்தா கெட்ட ரத்தமெல்லாம் என்ன செய்யும், வெளியே போய் நரம்பு சுருண்டதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக ஸ்ட்ரெயிட்டன் ஆயிரும் அப்படின்னு ஒருத்தர் ஒரு வைத்தியர் எனக்கு சொன்னார். இப்போ அதை நான் திரும்ப செய்ய ஆரம்பிச்சிட்டேன். வெரிகோசிஸ் முத்துனா என்னாகும், ஆப்ரேட் தான் பண்ணணும். நரம்பு சுருள், காலில் இருக்கிற நரம்பு வந்து சுருண்டுரும். நரம்பு சுருண்டுட்டு அப்படின்னா விண்ணு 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 விண்ணுன்னு தெரிக்கும், நம்மளால் நிற்க முடியாது. இது யாருக்கு வரும்? வாத்தியாருக்கு வரும், காலேஜ் ப்ரொஃபஸர்ஸுக்கு வரும், இந்த அயன் பண்ணுறவங்களுக்கு வரும், போதகர்களுக்கு வரும். ரெண்டாவது, போதகர்களுக்கு பல நோய் வர்றதுக்கு காரணம் போதகர்களுக்கு எக்ஸசைஸ் கிடையாது. உணவு, பிரசங்கம் இதை கான்சன்ட்ரேட் பண்ணுவோமே ஒழிய அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம எக்ஸசைஸ் எடுக்க மாட்டோம், இல்லை உணவை குறைக்க மாட்டோம். ஏன்னா நமக்கு அன்பு தொல்லை ஜாஸ்தி. தேவையில்லாத கொண்டு முன்னால் வச்சுக்கிட்டு எனக்காக சாப்பிடுங்க, மனைவி சொல்லுவாங்க எனக்காக சாப்பிடுங்க, அந்த வீட்டில் இருக்க புருஷன் சொல்லுவார் எனக்காக சாப்பிடுங்க, பிள்ளைகள் வந்து அங்கிள் நீங்கள் எங்க எனக்காக ஒரு கரண்டி, இப்படி அவங்கவுங்களுக்காக சாப்பிட்டாலே நம்ம வயிறு க்ளீன் ஆகிடும். அப்போ வயிற்றை என்ன செய்யணும்?
சுத்தமாக வைக்கணும். வயிறை சுத்தமாக வைப்போமா? வைக்க மாட்டோம். ஏன்னா ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை அல்லது மூணு மாதத்துக்கு ஒரு தடவை பேதியை குடித்து இந்த வயிற்றை க்ளீன் பண்ணணும். வயிற்றுல வலி வந்தால் எங்கே வலின்னு சொல்ல தெரியாது, என்ன வலின்னு சொல்ல தெரியாது. ஏன்? ஓவர் ஃபீடிங், அதிகமான உணவுகளை நாம் உட்கொள்வதனால அஜீரணங்கள் ஏற்படுகிறது. அப்போ ஜீரணம் சரியாக இருக்கணும். இப்போ எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணால் தான் ஒரு ஊழிய ஒரு ஊழியக்காரன் ஓயாமல் சிக்காகிக்கிட்டு இருந்தால் சிக்கானவங்க உங்களை தேடி வந்து எப்படி ஜெபம் பண்ணுவாங்க? நம்ம பாஸ்டருக்கே சுகம் இல்லை, அவரே தலைவலின்னு படுத்து கிடக்காரு, அவர்கிட்ட போய் என்னத்தை சுகமாக ஜெபம் பண்ண அப்படின்னு நம்மளை விட்டு போயிடுவாங்க. ஆனால் நமக்கு தலைவலி வராமல் இருக்காது, வயிற்று வலி வராமல் இருக்காது. ஆனால் தலைவலி வராமலும் வயிற்று வலி வராமலும் காய்ச்சல் வராமலும் பார்க்க வேண்டியது நம்முடைய கடமை. அப்போ இதுக்கெல்லாம் என்ன செய்யணும்னா ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் வேணும். சரீரத்தை வந்து சரியாக மெயின்டைன் பண்ணணும். அந்த ஃபிசி ஃபிசிக்கல் மெச்சூரிட்டி. நம்ம வந்து ஸ்பிரிச்சுவல் ஸ்பிரிச்சுவல் ஸ்பிரிச்சுவல்னு போயிட்டு எதை நம்ம கவனிக்கிறதே இல்லை, ஃபிசிக்கலாக கவனிக்கிறதே இல்லை. ஃபிசிக்கலுக்கு வந்து சரியான மூச்சு பயிற்சி இருக்கணும், எக்ஸசைஸ் இருக்கணும், தூக்கம் இருக்கணும். அதே மாதிரி சில நேரங்களில் தூங்க முடியலனாலும் ஓய்வு இருக்கணும், உணவு சரியாக இருக்கணும். இதெல்லாம் நமக்கு இருந்தால் தான் நம்ம எதை கட்டமைத்து வைக்க முடியும், சரீர கட்டமைப்பை காக்க முடியும்.